பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே தயவு செய்து உட்காருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே உங்களை மறுபடியுமாக அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே நாம் தியானிப்பதற்கென்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் ஆறாம் அதிகாரத்திலிருந்து ஸ்தேவானுடைய செய்தியை குறித்து நாம் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஸ்தேவானை குறித்து சொல்லப்பட்டதான குற்றச்சாட்டுகள், ஸ்தேவான் மீது சுமத்தப்பட்டதான பழிகள் என்னவென்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பதினான்காம் வசனத்தை மீண்டுமாக வாசிக்கிறேன். ஸ்தேவான் மீது சொல்லப்பட்டதான குற்றச்சாட்டு என்னவென்றால், நசரேனாகிய இயேசு இந்த ஸ்தலத்தை அழித்து போட்டு மோசே நமக்கு கொடுத்த முறைமைகளை மாற்றுவார் என்று இவன் சொல்ல கேட்டோம் என்றார்கள். அந்த யூத ஜனங்கள் ஸ்தேவானுக்கு எதிராக சொல்லியதான குற்றச்சாட்டு, நசரேனாகிய இயேசு இந்த தேவாலயத்தை இடித்து போடுவார், அது ஒரு தேவதூஷணத்திற்கு அடுத்த காரியம், அதற்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும். அதை நேற்றைய தினத்திலே நாம் சிந்தித்தோம். இன்னும் ஒரு காரியமாக சொல்லுகிறார்கள், மோசே நமக்கு கொடுத்ததான கட்டளைகளை மாற்றுவார், மோசே நமக்கு கொடுத்த முறைமைகளை மாற்றுவார் என்று இன்னொரு குற்றச்சாட்டை சொல்லுகிறார்கள். வேதத்திற்கும் இவர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டுக்கும் அல்லது இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவியத்திற்கும் தொடர்பு இருக்கிறதா என்று சொல்லி பார்த்தோம் என்றால் அப்படி கிடையாது. ஆண்டவராகிய இயேசு, நாம் ஏற்கனவே சிந்தித்தோம், யோவான் சுவிசேஷத்தின் இரண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தன்னுடைய சரீரத்தை குறித்து அவர் சொன்னார். இதை இடித்து போடுங்கள், மூன்றாம் நாளிலே நான் அதை எழுப்புவேன் என்று சொன்னது இயேசு தம்முடைய சரீரத்தை குறித்து சொன்னார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை திரித்து பேசக்கூடியதான யூதர்கள் அவ்விதமான குற்றச்சாட்டை தொடர்ந்து இயேசுவின் கருத்துக்களை சொல்லிய ஸ்தேவான் மீது அவர்கள் சாட்டிக்கொண்டே இருந்தார்கள். இரண்டாவதாக சொல்லப்பட்ட விஷயம் என்னவென்றால், மோசேயின் முறைமைகள், மோசேயின் முறைமைகளை குறித்து இயேசு சொல்லிய கருத்துக்கள் என்ன, அதை குறித்து இயேசுவானவர் மாற்றி சொன்னாரா, அல்லது அவர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டு உண்மையா என்று பார்த்தோம் என்றால் அதுவும் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு ஒருபோதும் மோசேயின் நியமங்களை முறைமைகளை அவர் மாற்றவில்லை. நீங்கள் அப்போஸ் மத்தேயு சுவிசேஷத்தினுடைய இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திற்கு வந்தீர்கள் என்றால் அங்கே இயேசு ஜனங்களுக்கு ஆலோசனை கூறுகிறார். இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தின் இரண்டாம் வசனத்திலே, வேத பாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதன்படி செய்யுங்கள். அவர்கள் கொடுக்கிறதான மோசேயின் கட்டளைகளை கை கொள்ளுங்கள். அவர்களின் அவர்கள் சொல்றபடி வாழ்ந்துராதீங்க. அதைத்தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள். ஏனெனில் மத குருமார்கள் அல்லது ஜனங்கள், யூத தலைவர்கள் மோசேயினுடைய சட்டத்தை தங்களுக்கு சாதகமாக பல்வேறு இடங்களிலே மாற்றிக்கொண்டார்கள். அதை வளைத்து கொண்டார்கள். சட்டத்தை வளைத்து கொண்டார்கள் என்று சொன்னால் அது சரியான வார்த்தை. அப்படிப்பட்ட விஷயங்கள் அநேகம் அன்றைக்கு யூத மரபிலே இருந்தது. ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்ல வேண்டும் என்றால், மார்க்கு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம், அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதான மோசேயின் நியமம் என்ன? பத்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எப்படி எனில், உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் மோசே சொல்லியிருக்கிறார். மோசே சொன்ன கட்டளை, தகப்பனையும் தாயையும் நிந்திக்கிறவன் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும், மரண தண்டனை உண்டு அவனுக்கு. ஆனா நீங்க அதை எப்படி வளைச்சுக்கிட்டீங்க? அடுத்த வசனத்தில் சொல்றார், நீங்களோ ஒருவன் தன் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி, உனக்கு நான் செய்யத்தக்க உதவி உண்டோ, அதை கொர்பான் என்னும் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அவனுடைய கடமை தீர்ந்தது என்று சொல்லி நீங்கள் சட்டத்தை வளைத்திருக்கிறீர்கள். பாருங்க, இப்படி பல காரியங்கள் யூத மரபிலே உண்டு. அவைகளையெல்லாம் ஆண்டவராகிய இயேசு குறை சொல்லி அதை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னாரே ஒழிய மோசேயின் கட்டளைகளை அவர் ஒருபோதும் மீறவில்லை. இந்த ஸ்தேவானுடைய செய்தியினுடைய மைய கருத்து என்னவென்றால், இயேசுதான் மோசேயின் நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதல். அதுதான் இந்த கருத்து. இவ்வளவு நேரம் ஏழாம் அதிகாரம் முழுமையை நீங்கள் வாசியுங்கள், ஏறக்குறைய அறுபது வசனங்களுக்கு மேலே இருக்கிறது. அத்தனை வசனங்களையும் மோசே சொல்லி உபதேசிக்கிறான். ஆதியிலிருந்து ஆரம்பித்து, ஆபிரகாமினுடைய காலத்திலிருந்து ஆரம்பித்து இயேசு கிறிஸ்துவின் நாட்கள் வரைக்கும் போதிக்கிற அந்த போதனைகள் எல்லாமே அவர்தான் புதிய உடன்படிக்கையின் நாயகர்.
அவர்தான் இயேசுவால் தேவனால் அனுப்பப்பட்டதான நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதல் என்பதை அங்கே சொல்லுகிறான். மற்றபடி அவர்கள் தவறான கருத்துக்கள் எதையும் சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் தவறு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டார்கள். இயேசு ஏறக்குறைய ஆறு ஏழு முறை சொல்லுகிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து அவர் புதுசாக ஒரு புதிய வார்த்தையை அங்கே பயன்படுத்த, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பூர்வத்திலே கேள்விப்பட்டவைகள் மோசே சொன்ன கருத்து இப்படி இருக்கு, ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர் கூடுதலாக ஒரு சில காரியங்களை சொல்லுவாரே அன்றி மோசேயின் பிரமாணங்களை அவர் மீறவே இல்லை. அதை செய்யத்தான் செய்யணும். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, அதுல மாற்று கருத்தே கிடையாது, அதை செய்யக்கூடாது. ஆனால் இயேசு என்ன சொல்லுகிறார்? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிறவன் விபச்சாரம் செய்கிறான். அந்த சட்டத்தை, மோசேயின் சட்டத்தை கூடுதல் அவர் கருக்காக்கினார், இல்லை என்றால் கூடுதலாக அதை கடினமாக்கினார். ஒருபோதும் அதை மீறவில்லை. ஆனால் சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு, அவர் மோசேயினுடைய பிரமாணங்களை பூரா மாற்றி விடுவார். அது இல்லை என்பதுதான் ஸ்தேவானுடைய வாதமாக இருக்கிறது. எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி நான்கு வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறதான புதிய உடன்படிக்கை, அந்த புதிய உடன்படிக்கையின் துவக்கமாக இயேசு இருக்கிறார் என்பதை குறித்து எரேமியா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தீர்க்க தரிசனமாக சொல்லிவிட்டான். ஆகவே இதெல்லாம் தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதல் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக போதிக்கப்பட்ட காரியங்கள். இந்த காலை வேளையில நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து நிற்கிறோம். நம்மை நாம் நிதானித்து பார்ப்போம். நாம் நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாகிய இயேசுவை பற்றி கொள்வதற்கு பதிலாக இன்னும் சடங்காச்சாரங்களையும் மனிதனால் சொல்லப்பட்டதான கருத்துக்களையும் பற்றி கொண்டிருக்கிறோமோ? அது ஒருவேளை தேவனுடைய கண்களுக்கு முன்பாக குற்றமாயிருக்கும் என்பதை நாம் ஏனோ புரிந்து கொள்வதே இல்லை. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இரண்டு விதமான அமைப்புகள் இயேசுவின் காலத்தில் இருந்தது. ஒன்று மாரல் லா. மாரல் லா என்பது ஒழுங்கு சார்ந்ததான சட்டம், அதை ஆண்டவர் டச் பண்ணவே இல்லை. இன்னொன்று செர்மோனியல் லா என்று சொல்லி ஒன்று சொல்லுவார்கள். அது யூதர்களால் ஏற்படுத்தப்பட்டது, மத குருமார்களால் ஏற்படுத்தப்பட்டது, ஆசாரியர்களால் ஏற்படுத்தப்பட்டது. அவைகளை அவர் குற்றம் சொன்னார், அது தவறு என்று சொன்னார், அவைகளை மாற்ற வேண்டும் என்று சொன்னார். நாம் இன்றைக்கு எதை சார்ந்து இருக்கிறோம்? வேதம் சொல்லுகிறதான ஒழுங்கு சார்ந்த சட்டத்தை சார்ந்து கொண்டிருக்கிறோமா? இல்லைன்னா யாரோ ஒருவர் சொன்ன, யாரோ ஒரு மத குருமார் சொன்ன, முந்தைய பெரியவர்கள் சொன்ன, அனுபவத்திலே தேறினவர்கள், இல்லை என்றால் நாமே பரிசுத்தவான்கள் என்று சொல்லி எண்ணிக்கொள்கிற மனிதர்கள் சொன்ன கட்டுப்பாடுகள், காரியங்கள், அவர்கள் எடுத்து வைத்ததான முன்மாதிரிகள், இவைகளையே பற்றி கொண்டிருக்கிறோமா?
அதை இந்த காலை வேளையிலே நாம் சிந்திக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தலை தாழ்த்தி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளையிலே எங்களை உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். கர்த்தர் உம்முடைய வார்த்தையினாலே தொடர்ந்து எங்களோடு இடைபடும். லெந்து காலத்திற்கேற்ற நற்கனிகளை கொடுக்கத்தக்கதான கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே.